அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பப்புடு எப்படி போடுறது, அதுக்கு என்னென்னலாம் சேர்க்குறோம் அப்படிங்கிறத தான் நான் காமிக்க போகிறேன். ஏன் சிஸ்டர் அதான் ஆல்ரெடி போட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்குறீ கேட்காதீங்க. ஏன்னா மறுபடியும் போட சொல்லி கேட்குறாங்க. தெளிவாக போடுங்க, ஸ்பீடாக வச்சு காமிக்காமல் தெளிவாக காமிங்க. அப்புறம் பப்புடு மாவு எப்படி தயார் செய்கிறது என்ற பக்குவத்தையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பப்புடு மாவு வந்து நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் கிடைக்கல அப்படின்னா பப்புடு மாவு வெள்ளை உளுந்து இருக்குல்ல, வெள்ளை உளுந்து வாங்கி அரை கிலோ மட்டும் வாங்கி நீங்கள் வந்து நல்லா நைஸ் பவுட்ராக, எந்த கொர கொரப்பும் இல்லாமல் நைஸ் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் பப்புடு மாவு இப்போ நான் சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் சிஸ்டர். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ரெண்டு பூண்டு அளவுக்கு நீங்கள் உரித்து எடுத்துக்கோங்க. பூண்டு சேர்க்குறவங்க பூண்டு சேர்க்கலாம், வெங்காயம் சேர்க்குறவங்க வெங்காயம் சேர்க்கலாம், மொழுகு ஜீரகம் இதெல்லாம் போ போட்டு கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இது வரைக்கும் பூண்டு மட்டும்தான் போட்டு இது வரைக்கும் பப்புடு போட்டுட்டு இருக்கேன். வெங்காயம்லாம் சேர்த்ததே கிடையாது. பூண்டு ஃப்ளேவரே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்ககிட்ட வாங்குறவங்களுமே பூண்டு மட்டும்தான் போட்டு கேட்பாங்க. பூண்டு கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு எடுத்துக்கோங்க. நான் இப்போ யூஸ் பண்ணுற ஸ்பூன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோடாப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து அதே ஸ்பூனாலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்ல ஸ்பூனில் குறையாம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. எந்த பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணினாலும் உங்கள் பிரியம்தான். அதுக்கப்புறம் சால்ட் உப்பு வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் உப்பு கம்மியாக சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அது கூடவே தண்ணி நல்லா சேர்த்து, திட்டமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோ எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நீங்கள் பூண்டே எங்களுக்கு வேணாம் அப்படின்னாலும் பூண்டு போடாமல் பெருங்காயத்தூள், சோடாப்பு, உப்பு மட்டும் நீங்கள் உளுந்து மாவில் கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பப்புடு போடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வாங்க இப்போ நம்ம போயிட்டு பப்புடு மாவு வந்து ரெடி பண்ணலாம். இப்போது வந்து இந்த மாவு தான் வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம். இது இந்த பாக்கெட்டில் இருக்கிறது உளுந்து மாவு தான். நீங்கள் வந்து உளுந்து மாவு நீங்களே ரெடி பண்ணலாம் சிஸ்டர். நிறையா சிஸ்டர் என்கிட்ட கேட்குறது, எங்கள் ஊரில் பப் உளுந்து மாவு கிடைக்கல, எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு கிலோ உளுந்து, வெள்ளை உளுந்து வாங்கி அதை கொண்டு போயிட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஆலையில் கொடுத்து நல்லா நைஸ் பவுட்ராக அரைச்சிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பப்புடு ரெடி பண்ணலாம் சிஸ்டர். இதுவுமே உளுந்து மாவு தான். அவங்க கம்பெனியோட பேர் வந்து போட்டு பாக்கெட் ரெடி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அந்த காலத்துலலாம் லால்பேட்டையில் இந்த பாக்கெட்டு கம்பெனி எல்லாம் கிடையாது. உளுந்து வாங்கி, வெள்ளை உளுந்து வாங்கி தான் ஆலையில் கொடுத்து அரைச்சி செய்வாங்களாமா. இப்போ தான் இந்த மாதிரி வந்திருக்கு. இது நிறையா ஊரில் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறையா சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து வாங்கி மிக்சியில் அரைக்கணும் அப்படின்னா அரை கிலோ வாங்கி மிக்சியில் அரைச்சி நல்லா சலிச்சிக்கோங்க. கொர கொரப்பு இல்லாமல் இருக்கணும். கொர கொரப்பே இருக்கக்கூடாது. நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. அரைச்சி நீங்கள் இந்த மாதிரி நான் சேர்க்குற இந்த பொருளெல்லாம் சேர்த்து நீங்கள் பப்புடு போடலாம் சிஸ்டர். நானுமே உளுந்து மாவு தான் ரெடி பண்ணி, உளுந்து மாவு ரெடிமேடாக இங்கே விற்கிது, உங்கள் ஏரியாவில் கிடைக்கல, அவ்வளோதான் வித்தியாசம். நீங்களே ரெடி பண்ணி வீட்டில் பப்புடு போடுங்க சிஸ்டர்ஸ். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பூண்டு, சால்ட்டு, பெருங்காயம் எல்லாத்தையும் வந்து நல்லா மாவில் வந்து எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி ஊற்றி, அதை அந்த மிக்சி கப்புலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு நம்ம வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போது நீங்கள் பூண்டு சேர்க்காம எங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா இதே மாதிரி மாவை வந்து நீங்கள் சட்டியில் கொட்டிக்கிட்டு மிக்சிலலாம் அரைக்க தேவையில்லை. சால்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூனு, சோடாப்பு ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, இந்த மாதிரி மாவுலேயே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ தண்ணி ஊற்றி பெரட்டுறேன் பாருங்கள், அதே மாதிரி தண்ணி நீங்கள் ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டிக்க வேண்டியதுதான். பூண்டு போட்டால் மட்டும்தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். நான் வந்து பூண்டு அரைக்கிறதுனால சரி அது கூடவே சால்ட்டு, உப்பு, பெருங்காயத்தூள், சோடாப்பு எல்லாத்தையும் அதிலே போட்டு அரைக்கிறேன். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் வெறும் மாவில் சால்ட்டு போ சால்ட்டு, சோடாப்பு, பெருங்காயத்தூளை மட்டும் சேர்த்து நீங்கள் மாவில் வெறுசாக கிளறிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணலாம். இப்போ நான் செய்கிற மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மாவில் வந்து கொ ஒரே சரியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வீடியோவை முன்னாடிலாம் ஸ்பீடில் வச்சு நான் காமிச்சிருப்பேன், அதனால் உங்களுக்கு புரியலையா என்னன்னு தெரியல. நீங்கள் வந்து தண்ணி நிறையா ஒரே சரியாக சேர்த்துடாதீங்க. நான் இப்போ ஊற்றி ஊற்றி நான் கி கிளறிட்டு இருக்கேன் பாருங்கள், அதே மாதிரியே நீங்கள் பெரட்டி பெரட்டி விட்டு ஒரே அடியாக தண்ணி ஊற்றுனோன்னா மாவு தண்ணியாக ஆகிடும், பப்புடே போட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பெர ஊற்றி பெரட்டணும். நான் பப்புடு போடுறது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் பப்புடு போடுறேன். அதுவுமே இப்போ ரெகுலராக போட போகிறது இல்லை. உடம்புக்கு ரொம்ப இப்போது வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால மாவுலாம் இடிக்க முடியல. அது கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் தான் போட்டால் இன்ஷால்லா நோம்புலாம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் போடுவேன். இப்போ வந்து ஒருத்தவங்க அர்ஜெண்ட்டாக பயணம் போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால என் தம்பியை விட்டு மாவு இடிக்க சொன்னேன். என்னால் இடிக்கவே முடியல. கொஞ்சம் நான் இடித்தேன், அதுக்கப்புறம் தம்பி வந்து இடித்து கொடுத்தான். அதனால தான் யாரும் பப்புடு வந்து இப்போது கொடுக்கல, போட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க. இன்ஷால்லா கொஞ்சம் உடம்பு சரியானதுக்கப்புறம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அவ்வளோதான், மாவு வந்து பெரட்டியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த அளவுக்கு பெரட்டிக்கணும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எப்படி இருக்குது பாருங்களேன். அப்புறம் இந்த மாவை அப்படியே வந்து ரவுண்டாக ஒரு பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடக்கல்ல வச்சு இடிக்கும் போது நல்லா உங்களுக்கு ஒரு சேஃபில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம பிசைஞ்ச வாக்குக்கே எடுத்து எடுத்து வச்சோம்னா மாவு இடிக்கும் போது அங்கங்கே தெறிக்கும். அதனால தான் இப்போது நம்ம மாவை இடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொடக்கல் நல்லா கழுவிட்டு இப்போ மாவை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உலக்கையில் தண்ணி தொட்டு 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 நம்ம இடிக்கணும். ஒரே ஆளாக வந்து மாவு இடிக்க முடியாது. எனக்கு வந்து தள்ளி விட்றதுக்கு மாவு வந்து இடிக்கும் போது அப்பப்போ கை வச்சு தள்ளுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் நானே வந்து உலக்கையாலேயே தள்ளி தள்ளி தள்ளிட்டு இடிப்பேன். கொஞ்ச நேரம் நான் இடித்தேன், என்னால் முடியல அப்படிங்கிறோன்னே என் தம்பியை கூப்பிட்டு நான் இடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா பார்த்துக்கோங்க, மாவு வந்து தண்ணியாகவும் போயிடக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் தனியாகவே இடிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி உலக்கையாலேயே தள்ளி விட்டுக்கலாம். அப்பப்போ தண்ணி தொட்டு தொட்டு மாவு எந்த பதத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை மாவை வந்து நம்ம தண்ணி தொட்டு பெரட்டி அடிப்பக்கத்தை மேலேயும் மேப்பக்கத்தை கீழேயும் வச்சு இடிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் எங்கே பார்த்தாலும் இடிபடும். அடியில் உள்ளது மே இடிக்க இடிக்க நம்மளுக்கு மேலே வரும். அதனால் அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு இடிக்கணும். தண்ணியாகவும் போயிடக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கணும், திட்டமான பதத்தில் இருக்கணும். இடிக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி மாவு மேலே வரும். அந்த மேலே வர மாவை நீங்கள் உலக்கையாலேயே, உங்களுக்கு இன்னொரு ஆள் இருக்காங்க ஹெல்ப்புக்கு அப்படின்னா கையால் தள்ளி தள்ளி விட்டுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு இடிக்கணும். அப்படி இல்லை நீங்கள் தான் தனியாக இடிக்கிறீங்க அப்படின்னா அந்த உலக்கையாலேயே அந்த மாவை மடக்கி மடக்கி வச்சு இடிக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை மாவை திருப்பி விட்டுக்கணும். இப்போ இடிக்க இடிக்க உங்களுக்கே தெரியும் அந்த பதம் நம்ம வைக்கும் போது எப்படி இருந்துச்சு, அப்படி இடிக்கும் போது உங்களுக்கு அந்த பதம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பப்புடு போடுறதுக்கு கை வலிக்கும். இல்லை தண்ணியாக போயிட்டாலும் பப்புடு போடவே வராது. பார்த்துக்கோங்க, அது மட்டும் நீங்கள் பார்த்து தான் செய்யணும். நான் எப்படி தண்ணி ஊற்றி மாவை நல்லா திருப்பி திருப்பி விட்றேன் அப்படிங்கிறதையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் என் தம்பி இடிக்கிறதுக்கு வந்துட்டான். அவன் இடிக்கும் போது நான் எப்படி அப்பப்போ கையை வச்சு தள்ளி விட்றேன்னு அதை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. பார்த்து செய்யணும். உலக்கைய போடுறவங்க பார்த்து போடணும், இல்லைன்னா கையில் போட்டுருவாங்க. அதையுமே நீங்கள் கை வைக்கும் போது அவங்க மேலே உலக்கைய தூக்கும் போது நீங்கள் கையை வந்து நடு வந் வச்சு தள்ளி விட்ற மாதிரி கவனமாக பாருங்கள். நிறைய தடவை என் சின்ன தம்பி மாவு இடிக்கும் போது என் கையிலேயே போட்டுருவான், புறங்கையிலேயே நிறையா அடிபட்டிருக்கு, கையெல்லாம் வந்து வீங்கி போயிருக்கும் எனக்கு.
அதனால தான் சொல்கிறேன், உலக்கை ஒருத்தவங்க இடிக்கும்போது ஒருத்தவங்க தள்ளும்போது நீங்கள் பார்த்து செய்யணும் அது மட்டும். இதுக்கே வந்து நான் வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்து நிறையா பெருசாக போதும்னு கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் கட் பண்ணிட்டேன். மாவு இடிக்கிறது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிட்ட நீங்கள் இடிக்கணும். முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம். அப்போ தான் அந்த மாவு பப்புடு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாவும் வந்து போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், நீங்கள் பப்புடு நான் மாவு ஆரம்பத்தில் எப்படி வச்சேன், அப்புறம் இடிக்க இடிக்க எப்படி மாவு வந்து மாறுது. இது நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். மறுபடியும் நிறைய சிஸ்டர் ஸ்பீடாக இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்லோவாகவே வச்சு நார்மலாக வீடியோ எடுத்து கிளியராக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால தான் இது இந்த வீடியோ. இப்போ பாருங்களேன், மாவு எவ்வளோ ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியுதுன்னு பார்க்கும் போதே தெரியும். தண்ணி தொட்டு தொட்டு தான் இடிக்கணும். உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கல, அப்பப்போ நான் தண்ணி தொட்டு தொட்டு தான் இடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்க்கும்போது சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் எண்ணெய் ஊற்றி இடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றி இடிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் இடிக்க ஆரம்பிக்கும் போது எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அடிப்பக்கத்தை எடுத்து மேலே வச்சு மேப்பக்கத்தை கீழே வச்சு நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா இடிச்சுக்கோங்க. இடித்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து திருப்பி போட்டிருக்கேன். திருப்பி போட்டு கொத்திகிட்ருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி இடிக்க ஆரம்பிச்சிடலாம். பப்புடுக்கு வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. அதையும் சொல்லிக்கிறேன். நீங்கள் எந்த எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கிடைக்கிறத வாங்குவேன். இப்போது வந்து கொஞ்சம் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால நான் செக்குலேயே போயிட்டு ஆட்டுற எண்ணெயை நான் ஒரிஜினலாக போயிட்டு ஒரிஜினல் எண்ணெய் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அரை லிட்ரு நூற்றி ஐம்பது ரூபா. இந்த மாதிரி நல்லா சலிக்க எண்ணெய் ஊற்றிக்கிட்டு உலக்கையிலையுமே நல்லா எண்ணெய் எண்ணெயை ஊற்றி தடவிட்டிங்கன்னா அப்போ தான் மாவு இடிக்கும் போது ஒட்டாது. ஏன்னா ஆல்ரெடி தண்ணி ஊற்றி இடிச்சிருக்கோம், அதனால் பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் ஒ உலக்கையிலையும் எண்ணெய் தேய்ச்சிக்கணும், மாவுலேயும் நல்லா சலிக்க எண்ணெயை ஊற்றி இடிக்க ஆரம்பிக்கணும். அவ்வளோதான். இது மாதிரி கொஞ்சம் நேரம் இடிச்சிட்டு எண்ணெய் உங்களுக்கு மாவு ஒட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னொரு தடவையும் நீங்கள் எண்ணெய் ஊற்றி இடிக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இடித்து தான் செய்யணுமா, கையால் பிசைஞ்சு செய்யக்கூடாதா அப்படின்ட்டு. கையால் பிசைஞ்சால் இந்த அளவுக்கு வருமா எனக்கு என்னன்னு தெரியல சிஸ்டர். இது வரைக்கும் நான் கையால் பிசைஞ்சி போட்டது கிடையாது, இடித்து தான் போட்டிருக்கேன். அதனால் எனக்கு தெரியல சிஸ்டர், கையால் பிசைஞ்சி போடலாமா என்னான்னு எனக்கு தெரியல. ஆனால் சொல்கிறாங்க தான், இடிக்க கஷ்டமாக இருந்தால் கையாலேயே பிசைஞ்சால் இந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு தெரியல.
நான் ட்ரை பண்ணதோ இல்லை. இடித்து போடுறது தான் எனக்கு வந்து பத்தியப்படும். அதனால் நான் இடித்து தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே இடித்து தான் போடுவேனே. இப்போது மாவு வந்து நல்லா இடிஞ்சிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு நீங்கள் இடிக்கணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரமாக தான் இருக்கும். ஆனால் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் மாவு இடிக்கிறதுக்கு ஆயிடுச்சு. அவ்வளோதான், இடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த மாவை நல்லா ஓங்கி அந்த கொடக்கல்லையே நாலஞ்சு தட்டு தட்டி சின்ன சின்ன உருண்டையாக ஒரு அஞ்சு உருண்டை நான் போட்டு எடுத்துக்குவேன். நம்ம போட அந்த மாவு போடுறோம்ல, அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சட்டியில் எண்ணெயை தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு உருண்டை உருண்டையாக போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, நம்ம அதுக்கப்புறம் வந்து மாவை அந்த மாவையுமே கசக்கு க கசக்குவாங்க. பலகையில் வச்சு கசக்கி போடுவாங்க. எ எங்கள் பக்கத்து வீட்டிலலாம் அப்படி தான் போடுவாங்க முன்னாடிலாம். இப்போ கசக்கிறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால இந்த கிரைண்டர் கல் இருக்குல்ல, அந்த கல்லையே வச்சு கையால் இதை இப்போ இடித்தா மாதிரியே கையால் ரெண்டு குத்து குத்தி பப்புடு மாவு வந்து நல்லா இடிஞ்சிரும். அதுக்கப்புறம் போட ஆரம்பிக்கிறது. இப்போல்லாம் யார் கசக்குறா அப்படிங்கிற மாதிரி, கசக்கணுன்னா அதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால் நம்ம ஒண்டியமாக போடுறதுனால கசக்கலாம் தேவையில்லை. அவ்வளோதான். இந்த மாதிரி அஞ்சு உருண்டையாக போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நான் சொன்னேன்ல, கசக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி கல்லால் குத்திக்கணும். அப்போ தான் பப்புடு போடுறதுக்கு நல்லா வரும். இது ஒரே ஆளாக செய்கிறது கிடையாது. ஒரு ரெண்டு மூணு பேர் போடுறதுக்கு ஒரு ஆள், கசக்கிறதுக்கு ஒரு ஆள். ஆ கசக்கி உருண்டை போட்டு கொடுப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளையில பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஒரு அவங்க போட்டுட்டு இருப்பாங்க அந்த ஆச்சி. அவங்க பொண்ணு வந்து கசக்கி கசக்கி சின்ன சின்ன உருண்டையாக தட்டில் போட்டு கொடுப்பாங்க. வெயிலில் நின்று எடுக்கிறது ஒரு ஆள். அந்த மாதிரி இப்போது நான் நான் மட்டும் போடுவேன். எங்கள் அம்மா வந்து அப்பப்போ எடுத்து போடுவாங்க. இப்போ அவங்களுக்கு மயக்கம் வருது அப்படிங்கிறதுனால நான் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன். அதுவுமே இப்போ எனக்கு திஷ்டி பட்டா மாதிரி போடவே முடிய மாட்டேங்குது. அவ்வளோதான், நம்ம இடித்து எடுத்து வச்சாச்சு. அதான் கல்லால் நசுக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போ உருண்டையை போடுவோம்ல, அந்த தட்டில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நல்லெண்ணெயை ஊற்றி தட்டில் தடவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு வந்து நல்லா நீட்டாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீட்டாக உருட்டி எடுத்துக்கிட்டு கையாலேயே வந்து கிள்ளி போடுவாங்க. சில பேர் பக்கத்து வீட்டு ஆச்சி எல் நிறையா பேர் கையால் தான் அப்படியே விறு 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 விறுன்னு கிள்ளி கிள்ளி தட்டில் போடுவாங்க. கையிலேயே அவ்வளோ மாவையும் வச்சுக்குவாங்க. அது மாதிரி எனக்கு வராது. அதனால் நான் அப்போலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே க கத்தி தான் நமக்கு. கத்தியாலேயே நான் வந்து இந்த மாதிரி அறுத்து அறுத்து போட்டுருவேன். சின்னதாக வேணும்னா சின்னதாக போட்டுக்கலாம். நான் வந்து சீக்கிரம் போடணும் அப்படிங்கிறதுக்காக பெருசு பெருசாக போட்டிருக்கேன். பெரிய பெரிய உருண்டையாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கிட்டு தட்டில் போ நம்ம போட்டிருக்கிற உருண்டை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இன்னும் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். இல்லைன்னா இப்போ ஒட்டி இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி ஒட்டி ஒட்டிக்கிட்டு மாவுலாம் ஒன்று கூடிடும். உருண்டை ஒன்று கூடாமல் இருக்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றி பெரட்டிக்கணும். அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி பலகை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் போட்டு சேல் பண்ண போகிறீங்களோ இல்லை வீட்டுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களோ, மரவாடி இருக்குல்ல, இந்த ஆசாரி கடையிலலாம் போயிட்டு வேஸ்ட்டு பலகை இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா பப்புடு போடணும் அப்படி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க எவ்வளோ அமௌண்ட் கேட்குறாங்களோ அது வந்து நீங்கள் கொடுத்து வாங்கிட்டு வந்து வெயிலில் எண்ணெயை தேய்ச்சி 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 நீங்கள் காய வைக்கணும். நம்ம வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல மலாட்டெண்ணெய், அந்த எண்ணெயவே நம்ம பப்புடு வறுத் அப்பளம் வறுத்துட்டு இல்லை மீதி எண்ணெய் இருக்கும் பாருங்கள், அந்த எண்ணெயை தேய்ச்சி தேய்ச்சி நீங்கள் வெயிலில் ஒரு மாதம் கிட்ட நீங்கள் காய வைக்கணும். அப்போ தான் வந்து பப்புடு வரும். மொழு மொழுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயை குடிக்கும் புது பலகை. நீங்கள் பலகையை வாங்கி நல்லா தேய்ச்சி கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெயை தேய்ச்சி காய வைக்கணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பழக்கணும். பழக்கிட்டிங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ நான் போடுறேன் பார்த்தீங்களா, போடுறதுக்கு முன்னாடி பலகையில் லைட்டாக எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. நான் ஏன் எண்ணெய் தேய்க்காமல் போடுறேன்னா என் கையிலலாம் நிறையா எண்ணெயாக இருக்குது. அதனால் எண்ணெய் பப்புடு போட வராது அப்படிங்கிறதுனால லைட்டாக தேய்ச்சி இந்த மாதிரி விரலில் உள்ள மாவை அந்த பலகையிலேயே தேய்ச்சி விட்ருங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டையை எடுத்து நல்லா கசக்கிக்கோங்க. இது வராதுன்னெலாம் இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரவுண்டு சேஃபில் வரலன்னாலும் பரவாயில்ல, எந்த சேஃபோ உங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு போடுங்க. ஒரு உருண்டையை வச்சு நீங்கள் அழுத்தி இந்த மாதிரி கையை எடுக்காமல் அப்படியே இழுத்து இழுத்து விடுங்க. ரவுண்டு ஷேப்பில் ஃபஸ்ட்டு எப்போவுமே வராது, கோணிக்கு மாணிக்கம்னு தான் இருக்கும். அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஷேப்பில் போட்டாலும் சரி, நீங்கள் நீட்டாக போடணுன்னாலும் போடலாம், அதையுமே நீங்கள் சேல் பண்ணலாம். சேல் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரவுண்டாக தான் போடணும்னு இல்லை. எனக்கு வந்து ரவுண்டாக போடணுன்னு ஆசையாக இருந்துச்சு, ட்ரை பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணி ரவுண்டாக போடுறதுக்கு கற்றுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு உருண்டையை வச்சு இந்த மாதிரி அழுத்தி இந்த பக்கம் ஒரு இழு, அந்த பக்கம் ஒரு இழு, அப்படியே நடுப்புற இருக்கிற மாவை இந்த மாதிரி கை எடுக்காமல் இழுத்து விட்டு சைடில் மேலே இருக்கிற மாவை ரவுண்டு பண்ணி விட்டுறணும். உங்களுக்கு புரியல, போட வரலன்னா நீங்கள் எந்த மாடலில் வருதோ போடுங்க. பேலன் கட்டையால் போடுற போடுவேன், அதுவுமே எனக்கு மறந்து போச்சு. இல்லைன்னா உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிருப்பேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் காமிச்சிருப்பேன், எனக்கு மறந்துடுச்சு. முன்னாடி அதுதான் ஆரம்பத்தில் எனக்கு கை கொடுத்துச்சு. அப்படி போட்டு தான் சேல் பண்ணுவேன்.
இப்போ நீட்டாக இருக்கிற பலவையில் எனக்கு நீட்டாக வந்துடும். ரவுண்டாக போடணுன்னா கொஞ்சம் அகல பலவையாக இருந்தால் எனக்கு ரவுண்டு ஷேப்பில் வந்துடும். இப்போ நீட்டு ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி போட்டு உக்காந்து நம்ம போட்டு போட்டு பலகையில் வெயிலில் காய வைக்கணும். நல்ல வெயிலில் காய வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பாருங்கள் இந்த மாதிரி ஒட்டாது. நம்ம தொட்டு பார்க்கும் போது ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி அழகாக உரித்து எடுக்கணும். பிக்காமல் அழகாக உரித்து எடுக்கணும். அதுக்கு தான் பலகையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு புது பலவையாக இருக்கும் போது எண்ணெய் தேய்ச்சி தேய்ச்சி வெயிலில் காய வச்சு எடுக்கணும். பிக்காமல் அழகாக எடுக்கணும். எனக்கு பப்புடு பிச்சாலே பிடிக்காது. முன்னாடி ஆரம்பத்தில் எங்கள் அம்மா பிச்சிருவாங்க எடுக்கும் போது, எடுக்க தெரியாமல். இப்போ அழகாக எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பக்கம் ஓரத்தில் நகத்தாலேயோ இல்லை கத்தியாலேயோ லைட்டாக நீக்கி விட்டுட்டு எடுத்தீங்கனாலே வந்துடும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு காஞ்சி இருக்கணும். கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் உங்களுக்கு எடுக்க வராது. வெயில் இருந்தால் மட்டும்தான் எடுக்க வரும். வெயில் இல்லாமல் மப்பாக இருக்கும் போது அந்த அந்த மாதிரி நேரத்தெல்லாம் போட்டோம்னா சுத்தமாக எடுக்கவே வராது. நம்ம போட்ட அந்த சேஃபே தெரியாது. அப்படியே இழுத்து இழுத்துக்கிட்டு நீட் நீட்டாக வந்துடும். இல்லைன்னா ஓட்டை போட்டுக்கோ. நல்ல வெயிலில் காஞ்சா மட்டும்தான் வரும். பலகை வந்து நீங்கள் ரெடி பண் நீங்கள் சேல் பண்ணுறீங்க இல்லை வீட்டுக்கு போடுறீங்கன்னு முடிவு பண்ணுனீங்கன்னா முன்னாடியே பலகையை வாங்கி ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் எண்ணெய் ஊற்றி ஊற்றி டெய்லி வெயிலில் காய வைங்க. அழகாக இந்த மாதிரி எடுக்க வரும். புது பலகையில் எடுக்க வராது, பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால தான் பப்புடு பலகையிலேருந்து எடுத்து போடும்போது எடுத்து போடுற போட்டு காய வைக்கணும்ல, அந்த பப்புடையும் பார்த்து பக்குவமாக எடுக்கணும். ரொம்ப காஞ்சிரவும் கூடாது, ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது. ஈரமாக இருக்கிற பப்புடை எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லா பப்புடும் ஒன்று கூடிரும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அதையுமே பக்கத்துலேயே ஒரு ஆள் நின்று பார்த்து பக்குவமாக எடுக்கணும். ரொம்ப காய வச்சிட்டாலுமே பப்புடு வந்து நொறுங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உளுந்து மாவு தானே, சீக்கிரம் காயும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வெயிலில் வந்து காய் காஞ்சதை நம்ம வந்து பார்த்து எடுக்கணும். எந்த பதத்தில் இருக்கணும்னா நம்ம மடக்கும் போது உடையக்கூடாது. உடையாம நல்ல ஒரு நைஸாக ஈரமாகவும் இல்லாமல், இங்கே பாருங்கள் நான் மடக்கி காமிக்கிறேன்னா இந்த பதத்தில் எடுக்கணும். இந்த பதத்தில் எடுக்கணும். எடுத்து நம்ம வறுத்து சோத்துக்கு சாப்பாட்டுக்கு தொட்டுக்க வேண்டியதுதான். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் செம்மையாக டேஸ்டான அப்பளம் ரெடி. அப்பளம்னு சொல்லலாம், பப்புடுன்னு சொல்லலாம். இது வந்து பப்புடு தான், லால்பேட்டைனால பப்புடு ஃபேமஸ்ஸு. எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க மறக்காமல்.